நீங்க சொல்றீங்க நான் வந்து பிதாவை அனுபவிக்கிறேன், அவருடைய இன்டிமசியை அனுபவிக்கிறேன் அப்படின்னா, அப்படி இருக்கிறவங்க கொடுக்காம இருக்க முடியாதுங்க. ஏன்னா அவருடைய மரபு நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. பிதாவை அப்ப அப்ப நான் வந்து அனுபவிக்கிற மாதிரி இருப்பேன்னா அப்ப அப்ப கொடுக்க தோணும். பிதாவை அனுபவிக்கவே இல்லைன்னா நம்மளால, ஏன்னா பிதாவை அறிந்தாலே முத நற்செய்தியே நமக்கு கொண்டு வரப்படுகிறது கொடுப்பது. நான் காட்டுறேன் உங்களுக்கு சில வசனங்கள். பிதாவை அறிந்தேன் அப்படின்னு நீங்க சொல்லி அறிவுபூர்வமா இல்லைங்க, அனுபவபூர்வமா அறிய ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நான் சொல்றேன் நிச்சயம் நீங்க யாருமே சொல்லாமே நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்க ஆட்டுல ஏதோ ஒண்ணு பொங்கும், செய்யணுமே கொடுக்கணுமே செய்யணுமே கொடுக்கணுமே அப்படின்னு. சிலவங்கன்ட்ட சொல்லுவாங்க, இந்த ஜேர்னிக்கு வந்தோடனே நிறைய பண்ணணும்னு விருப்பம் இருக்கானா, இல்ல எடுப்பாங்களா கொடுப்பாங்களான்னு தெரியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், இது எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்ல மனசுல ஏதாச்சும் செய்யணும்னு தோணுது. அப்ப நான் சொன்னேன், எஸ், இந்த ஜேர்னில கொடுக்கறது என்ற ஒரு இடம் இருக்கு. அது ஜேர்னி இல்லைங்க, அது வந்து டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்குதா அப்படின்னு கொடுக்குற மக்கள் இருக்கு. நான் இப்ப சொன்னேன்ல, பிதாவை அனுபவிக்கிறவங்களாலதான் கொடுக்க முடியும் அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமா இது எப்படின்னா, அது ஒரு உணர்வின் இருதயம், அது ஒரு உணர்வு. பிதா இந்த உலகத்துக்கே தன் குமாரனை கொடுத்தாரா, ஏன்னா உணர்வுள்ள இருதயம் அவருக்குள்ள இருந்துச்சு. நமக்குள்ள உணர்வுள்ள இருதயம் இருக்குன்னா ஜெனரஸ் ஆட்டா இருக்கும். ஒரு ராஜரீக தகப்பனுடைய டிஎன்ஏ உங்களுக்குள்ள போகுது, ராயல் டிஎன்ஏ உங்களுக்குள்ள போகுதுன்னா கட்டாயம் நீங்க வந்து ஜெனரஸ் ஆட்டா இருப்பீங்க. ராஜரீக மரபு உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா அது அதோட அடையாளம். உங்க தகப்பன் யார் என்பதும் நீங்கள் அவர் குமாரன் என்பதையும் வெளிப்படுத்துகிறதே கிவிங் தான். சர்வ சிருஷ்டியும் கர்ப்ப வேதனைப்படுகிறார், தேவபுத்திரர்கள் வெளிப்பட வேண்டும். கிவிங் பாருங்க, அவர் வந்து அவர் சாயல்ல மட்டும் படைக்காத எல்லாமே அன்று அவர் பேசினாரு, இன்று வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. மரம் கொடுக்குது கனிய, தண்ணீர் கொடுக்குது, வானம் கொடுக்குது, பூமி கொடுக்குது, நீங்க பாக்குற 5 பூதங்களும் கொடுக்குது, கோழி கூட முட்டை போடுது, எல்லாமே கொடுக்குது. ஆனா ஒரே ஒருத்தனை அவர் சாயல்ல படைச்சாரு தெரியுமா? அவனை தவிர மத்த எல்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான். முதிர்ந்த குமாரர்களா இருப்பீங்கன்னா நீங்க வந்து இந்த இடத்துல சுகமா ஆப்ரேட் பண்ணுவீங்க. எனக்கு விசுவாசம் இருக்குங்க, எனக்கு விசுவாசம் இருக்குங்க. ஃபெய்த் இருக்குனாலே அந்த விசுவாசம் மனதுல இருக்கிறதா அதுல வெளிப்பாடே கிவிங் தாங்க. ஏன்னா ஃபெய்த் என்பது ரிலேஷன்ஷிப். ஃபெய்த் என்பது காடுடைய குட்னஸ அவர் நமக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தான் யாரு தான் யாரு தான் நன்மை செய்கிறவர், டிவைன் பெர்சுவேஷன் சொல்லுவோம். ஃபெய்த் என்பது சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நம்ம இருதயத்தை உணர்வாக்கும் போது அந்த வார்த்தைகள் நம்மளையும் தொடர்ந்து கொடுக்க வச்சுக்கிட்டு தான். III யோவான் 1:3, ஒரு அதிகாரம் தான் இருக்கு, அதனால III யோவான் 1:3 எடுத்து வாசிக்க. உன்னுடைய அன்பை குறித்து சபைக்கு முன்பாக சாட்சி சொன்னார்கள். அன்பிலே நடப்பதுதான் சத்தியத்தில் நடப்பது. 6வது வசனம், அந்த அன்பில நடக்கிறதுல ஒரு பகுதி வந்து ஜெனரஸ் ஹார்ட். அததான் ரெண்டாவது வசனம் சொல்லுது. பிரியமானவனே,
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறதுபோல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன்.
இது யார் யாருக்கு சொல்றது? மேல் வசனத்துலதான் இருக்கு.
காயுக்கு சொல்றேன்.
தன்னுடைய ரிலேஷனலா ஜேர்னி பண்ற அந்த பர்சனுக்கு சொல்றாரு, காயுவுக்கு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, காயு, உன்னுடைய நிலை என்ன தெரியுமா? ஆவிக்குரிய உன்னுடைய ஆசீர்வாதத்தின் நிலை இருக்குதானே, அதுக்கு நிகரா உன் சரீரம் ஆசீர்வாதம் இருக்கணும்னு நான் உனக்கு வாழ்த்துறேன். அதுதான் அந்த வார்த்தையின் சுருக்கம். ஸ்பிரிச்சுவலி கிறிஸ்து இயேசுவுக்குள் உன்னதங்களில் சகலவித ஆசீர்வாதத்தாலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கல. அதுல ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒரு கரும்புள்ளி இருக்க மாதிரி, வெள்ளை பேப்பர் எவ்வளவு கிளியரா இருக்கோ அந்த மாதிரி நீ ப்ராஸ்பரா இருக்க ஸ்பிரிட்ல. ஆவி மனிதன், உன்னுடைய ஆவி நிலை உன்னதங்கள் அவரோட உட்கார்ந்து இருக்கு, நீ அவ்வளவு செழிப்பா இருக்க. அதுக்கு நிகரா உன் சரீரம் வாழணும், அதுக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆவிக்குரிய பிளஸிங் சரீரத்துக்கு நிகரா ஆவிக்குரிய இதுக்கு தான் நாங்க இருக்கிறோம்னா இது இல்லைங்க நிலை. புரியுதா? ஆனா பவுல் அதை எப்படி சொல்றாருன்னா, அது வந்து இந்த வசனத்தை விளக்கும் போது ஸ்பிரிட்ல உன் ஆவிக்குரிய மனுஷன் எந்த அளவுல பிளஸடா இருக்கானோ அதுக்கு நிகரா உன் சரீரம் வாழணும் அப்படின்னு சொல்றது எப்படி சொல்றான்னா, அந்த ஜேர்னிய நீ கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் அன்டில் அந்த ஃபுல்னஸ நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற வரைக்கும். அது உன் சரீரத்துல தெரியும், பிசிக்கலி தெரியும், சுகமா இருப்ப. பிசிக்கலி எந்த இடத்துல ஒரு பெயின் கூட இருக்காது, பிசிக்கலி எந்த இடத்துலயும் ஒரு ட்ரைனஸ் இருக்காது. இது இந்த விரல் ஆஃபா இருக்கு, இந்த விரல் வளரலைன்னா அது வளரும். ஸ்பிரிட்ல நீ எப்படி இருக்க அதே மாதிரி உன் சரீர சுகம், நீ எதை செஞ்சாலும் சக்சீட் ஆகணும். ஸ்பிரிட்ல அதுதானே உண்ட ரியல் ஐடென்டிட்டி. நீ எது செஞ்சாலும் ஸ்பிரிட்ல நீ வெற்றி பெறுகிறவன் தான். அதே மாதிரி இந்த பூமியில நீ எது கையிட்டு செஞ்சாலும் நீ வெற்றி பெறுகிறவனா இருக்கணும். அப்படி நீ வாழ வேணும்னு சொல்லி நான் உன்னை வேண்டுறேன் உனக்காக. எப்படியான வார்த்தை தெரியுமா அது? நான் சும்மா பிரியமானவனே அந்த மெட்டுக்காக பாடுற வார்த்தை அல்ல. இல்ல இல்ல, அந்த வார்த்தை வந்து உன் ஸ்பிரிட் மேனுக்கு ஈக்குவலா உன் பிசிக்கல் பாடி, உன் ப்ராஸ்பரஸ் சக்சீடான லைஃப் இந்த பூமியில ஆப்ரேட் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க சொல்லணும் உங்களுக்கு, ஆமா, என்னுடைய நிலை அதுதான், அதுல நான் ஜேர்னி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுல ஒரு பார்ட் தான் இப்ப நான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன்.